அறிவு புகட்டும் இடம்தான் கோவில். இல்லை ஒரு மசூதி இருக்கிற இடத்துல தான் எங்களது கோயில், அந்த மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோவிலை கட்டி என்னை வணங்குங்கள் என்று ராமபிரான் சொன்னார் என்று இவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு போகட்டும்.
ஓகே, நீங்க பேசும்போது ஹிஸ்டாரிக்கல் ராங் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் வந்து இதை வரவேற்கிறாங்க. அந்த கோயிலுக்கு இப்போ போக மாட்டோம், கொஞ்ச நாள் கழிச்சு போவோம் அப்படிங்கிற கருத்தை வந்து காங்கிரஸ், ஆம் ஆத்மி எல்லாருமே சொல்றாங்க. திரை பிரபலங்கள் எல்லாரும் போறாங்க, கிரிக்கெட் பிரபலங்கள் எல்லாரும் போறாங்க, மக்கள் எல்லாரும் போறாங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல ராமர் கோயில் வருவதை எல்லாருமே ஏற்கிறாங்க அப்படிங்கிற நிலைமைக்குமே மாறிடுச்சு தானே?
சொசைட்டியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கிறதா நான் பார்க்குறேன் சர்மா. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பா பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது பல்வேறு ஊடகங்கள் கண்டித்து எழுதின, அரசியல் தலைவர்கள் கண்டித்தார்கள், பாஜக தலைவர்கள் வெக்கப்படுறோன்னு சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் முப்பது வருஷம் கழிச்சு இடிச்சது கரெக்டுன்ற லெவலுக்கு பேசுகிறாங்களே, கோர்ட்டே கரெக்டுங்குது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து இந்த ராமர் கோயிலுக்கு எதிராக ஏதாவது ஒரு வார்த்தை பேசணும்னா நமக்கு ஓட்டு விடாதுன்ற அச்சம் அத்தனை இந்த அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிறதா இல்லையா? எனக்கு தெரிந்து இந்த விவகாரத்தில் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்தவர்கள் மார்க்சிஸ்ட் கட்சியினர் மட்டும்தான். மார்க்சிஸ்ட் கட்சியோட மத்திய குழு தான் கன்சிஸ்டண்ட்டாக கரெக்டான ஒரு லைனாக. அப்போ நைன்டிஸ் லைனுக்கும் இப்போக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட லைன் மாறவில்லை, மற்றவங்க எல்லாரோடதும் மாறிடுச்சு. சர்மா, இருபத்தஞ்சு நாளாக காங்கிரஸ் அந்த இன்விடேஷனுக்கு போலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இல்லையா? அவ்வளோ பெரிய கட்சி, அச்சம் தெரியுதா உங்களுக்கு? என்ன பதில் சொல்றது? அண்ட் மீண்டும் மீண்டும் மதத்தின் அடிப்படையில் இவர்கள் வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மதத்தை பற்றி பேசினாலே எங்களுக்கு சிக்கல் ஏற்படுகிறது என்ற நிலைமையில தானே எல்லா கட்சிகளும் இருக்கிறார்கள்.
இல்லை, இப்போ நீங்க பேசும்போது அச்சம் சொன்னீங்க. அது வந்து பாஜக பண்ணக்கூடிய அரசியலை பார்த்து அச்சப்படுறாங்களா, இல்ல மக்களை பார்த்து இவங்க அச்சப்படுறாங்க?
ரெண்டுமே சர்மா. பாஜக செய்கிற அரசியல் மதவாத அரசியல், அந்த மதவாத அரசியலை மக்கள் ஏற்கிறார்கள். அப்போ காங்கிரஸ் என்ன பண்ணும்? நான் ஒரு இப்போ எதிர்கட்சியாக இருக்கேன், நீங்கள் ஆளுங்கட்சி, நீங்கள் சாமி தான் முக்கியம், நம்ம இந்து மதத்துக்கு ஆபத்துன்னு நீங்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் வந்து யோ இந்து மதத்துக்குலாம் அதெல்லாம் ஒரு ஆபத்தும் இல்லையா, சாமி வந்து சாமியை பார்த்துக்க, நீ மனுஷனை பாரியா அப்படின்ட்டு நான் சொன்னோன்னே இவன் பாரு இந்து மதத்துக்கு எதிராக பேசுகிறான்ட்டு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறீங்க. ஜனங்க ஆமாம் இந்து மதம் தான் முக்கியம்னு சர்மாவுக்கு ஓட்டு போடுறாங்க. நான் திருப்பி திருப்பி தோக்குறேன். அப்போ மூணு தேர்தலில் தோத்தோடனே நாலாவது தேர்தலில் பேசாமல் சர்மா பேசும்போது கண்டுக்காம இங்கிட்டு திரும்பிக்கோன்ற எண்ணம் வருமா வராதா? Understand point? Ninety டூவில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு வெளிப்படையாக கண்டிச்சாங்க. திருப்பி மசூதியை கட்டுவோம்லாம் பேச்சு இருந்துச்சுங்க அன்னைக்கு, தெரியுமா சர்மா? நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. திருப்பி மசூதி அந்த இடத்துல கட்டுவோன்ற பேச்சு வெளிப்படையாக இருந்தது. நீங்கள் அந்த பேச்சு கூட இல்லை. ஸோ எல்லாமே மாறுது. அப்போ அரசியல் கட்சிகளுக்கு திருப்பி திருப்பி தோத்துட்டு இருக்காங்களே சர்மா. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏதோ ஜெயிச்சாங்க, கூட்டணி கிட்டணி என்டிஏ ஜெயிச்சாங்கன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முந்நூறு சீட்டுக்கு மேலே வாங்குறாங்க. அது மதத்தின் அடிப்படையில் கிடைத்த வாக்குகளா இல்லையா? அப்போ நான் எப்படி சர்மா பேசுவேன்? ஏன் திமுக வேலை தூக்கல? எல்லாரும் தானே பயப்படுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர அத்தனை பேரும் பயந்து கொண்டு மதத்தின் மதத்தின் நிழலில் குடி போகிறார்களா இல்லையா? அப்படிங்கும்போது யாரை பிளேம் பண்ணுவீங்க?
அதான் இப்போ நீங்க மசூதியை பத்தி சொன்னீங்க. இப்போ வந்து அது பக்கத்தையே ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி மசூதி கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதுக்கான பணிகளுமே வந்து தொடங்கிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீத பணியுமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து மீண்டும் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் வந்து அந்த மசூதியை திறக்க போறார் அப்படிங்கிற பேச்சை கூட பாஜகவினர் சொல்றாங்க.
சரி, அதுக்கு மசூதியை திறந்துட்டு அதுக்கப்புறம் ராமர் கோயிலை திறந்துக்குங்க.
இன்னும் அது பெருந்தன்மையாக இருந்திருக்கும்ல. பெரும்பான்மை இந்துக்கள் வசிக்கும் நாட்டில் சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலத்தை இடித்த அதே கட்சி சிறுபான்மையினருக்கு ஒரு வழிபாட்டு தலத்தை கட்டி முடித்து அதை பாரத பிரதமர் திறந்து வைத்த பிறகு அவர்களுக்கு கோவில் கட்டி கொள்கிறார்கள்னா மோடி உயர்ந்திருப்பாருங்க. நானே வாழ்த்திருப்பேன். எனக்கு எனக்கு என்னோட கன்சர்ன்லாம் மைனாரிட்டிஸுங்க. இன்றைக்கி நம்ம எல்லாம் ஜாலியாக பேசிட்டு இருக்கோம் சர்மா. இன்றைக்கி ஒரு முஸ்லீம் இன்றைக்கி இதை எப்படி பார்ப்பான் டிவியில்?